Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் ஒரு ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய ஓண திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே எல்லாரும் ஹாப்பியாக ஜாலியாக ஓணம் செலிப்ரேட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து பூ பறிக்க போகலாம். நம்ம வந்து இது பிங்க் கலர் பட்டன் ரோஸ் தான் இருக்குது. இப்போது நேற்றுக்கு நம்ம வந்து ஜெவந்தி பூ ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஸோ ஜெவந்தி பூ இப்போ வந்து ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. இந்த பூக்களை எல்லாம் வச்சு சிம்பிளாக குட்டியாக ஒரு பூக்கோலம் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் பறிக்கிறேன். பட் வந்து இந்த பூக்களை வந்து நமக்கு திகையுமா அப்படிங்கிறது தெரியாது, பார்க்கலாம். ரொம்ப குட்டியாக தான் போடணும், அப்போ தான் இது வந்து நமக்கு பத்தும் பூவு. இன்னும் இந்த செடியில் இங்கே இருக்குது. இது பிங்க் கலர்ல பூத்து கலர் ஃபேடாகவே ஒயிட் கலராக இருக்குது. உதிர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கோலம் போடுறதுக்கு தானே பறிக்கிறோம். ஃபைன ஃபைனலி ஒரே ஒரு பன்னீர் ரோஸு பாருங்க. இதுக்கு அழகுக்கு ஈடே கிடையாது, ஒரே ஒரு பூ தான் இருக்குது. அப்புறமா நம்ம இன்னும் ஒயிட் கலர் ரோஸ் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே நமக்கு எப்போவுமே பூ தந்துட்டு இருக்க ஒரு கலெக்ஷன் தான். நாட்டு வெரைட்டி மாதிரியே தான் இருக்குது. நம்ம வந்து சின்னதாக கட்டிங்ஸ் எடுத்து வச்சு சூப்பராக வளர்த்துடலாம் இந்த ரோஸ் எல்லாம். இப்போல்லாம் நான் இந்த மாதிரி ரோஸில் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். ஏன்னா வேற வேற இருக்கிற ரோஸ் எல்லாம் அந்த அளவு நமக்கு பூக்கிறது இல்லை. அப்புறமா இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். இதை நம்ம மாடித்தோட்டத்தில் இப்போ தான் வச்சுருக்கோம். சின்ன செடியாக தான் இருக்குது. அப்படியுமே நமக்கு வந்து ரெண்டு பூ பூத்துருக்காங்க. அப்புறமா நம்ம மாடித்தோட்டத்தோட புது வரவு செவன் டேஸ் ரோஸு, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம அந்த மகிழ் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. இந்தாவும் ஒயிட் கலர் ரோஸ் இருக்குது. பூச்சி தேன் குடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த கலர் ரோஸ் எல்லாம் ரொம்ப இதாயிடுச்சு, எல்லாமே நோய் வந்தது மாதிரி ஆயிடுச்சு. ஒரே ஒரு பூ தான் இருக்குது. அப்புறம் நம்ம கட்டை ரோஸ் இருக்கிறதையும் பறிச்சுக்கலாம், கலர் வேரியேஷனுக்கு யூஸ் ஆகும். இது இன்னைக்கு பூத்த பூ. இதெல்லாம் கொஞ்சம் வாடிடுச்சு, அது யூஸ் ஆகாது அந்த கலரு. ஆனால் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டாதான் அடுத்து தெளுத்து பூக்கும். இதுவும் அப்படிதான். நான் கோலம் போடுற தேவை இருந்ததுனால அப்படியே விட்டுருந்தேன். ஸோ வந்து நமக்கு அவ்வளோதான் பூவு. பரவாயில்ல, நமக்கு நேற்றுக்கு நம்ம பறிச்சுக்க. அந்த பக்கம் ரோஸ் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இது காஞ்சிடுச்சு. ஏனி நம்ம இங்க எல்லாம் ஜெவந்தி எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பறிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஏனி நம்ம வந்து கீழே வீட்டு தோட்டத்துல கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதை அதை பறிக்கலாம் போய். ஆஹ் இனி இந்த வந்து நம்ம இந்த மஞ்சள் பூக்கள் எல்லாம் பறிச்சுக்கலாம். கோலம் போடும்போது நம்ம வந்து கலர் வேரியேஷனுக்கு யூஸ் ஆகும். எட்ட மாட்டேங்குது. எட்டவில்லை. Please help me.
மேலே இருக்குது. இந்த பக்கம் அவ்வளோதான். அந்த பக்கம் கொஞ்சம் பூ இருக்குது, அதையும் பறிக்கலாம். இங்கே வந்து நம்ம ரோஸ் இருக்குது ஒன்று. மாடி தோட்டத்தில் நம்ம வந்து கொடி ரோஸ் வச்சுருந்தோம்ல, அதை வந்து கீழே வீட்டு தோட்டத்தில் வச்சாச்சு. தெளுத்து சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது. பஞ்சா மொட்டு வச்சுருக்காங்க, ஒரு பூ இருக்குது. இனி இன்னும் நமக்கு வந்து நிறைய தழல் எல்லாம் வச்சு மொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன். பவளமல்லி இருக்குதுல்ல, அதை எடுத்துக்கலாம். ஒயிட் கலருக்கு நிறைய இருக்குது. நம்ம வந்து இந்த செடியை உலுக்கியாச்சுன்னா இன்னும் நமக்கு பூ விழும் பாருங்க. இன்னும் இனி எல்லா பூவையும் எடுத்துட்டு நான் காமிக்கிறேன் ஃபைனலி எவ்வளோ பூ கிடைச்சிருக்குன்னு.
ஃபைனலி நமக்கு கிடைச்ச பூக்களை எல்லாம் வச்சு நான் வந்து சிம்பிளாக குட்டியாக ஒரு அத்தைப்பூ கோலம் போட்டிருக்கேன். சென்டரில் வந்து பன்னீர் ரோஸு, அப்புறம் சுற்றி பவளமல்லி, அப்புறமா வந்து கட்டை ரோஸு. சென்டரில் நான் வச்சுருக்கிறது வந்து கோயிலில் வந்து ஓணத்துக்கு வந்து இந்த தானியங்கள் எல்லாம் போட்டு முளை முளைப்பாரி வைப்பாங்க, அது கிடச்சிருந்துச்சு. அதை தான் சென்டரில் வச்சுட்டு சுற்றி எல்லோ கலர் பூவு, அடுத்தது வந்து பவளமல்லி, அப்புறம் ரோஸு, அப்புறமா வந்து எல்லோ கலர் பூவு, தண்டையெல்லாம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். சென்டரில் பவளமல்லி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பவளமல்லியோட இலையை வந்து அந்த பார்டர் வச்சு முடிச்சிருக்கேன். இந்த அத்தப்பூ கோலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். ஹாப்பி கார்டனிங். உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் நிறைய பூச்செடிகள் வச்சு வளர்த்து பூச்செடி பழச்செடிகள் வச்சு பூக்கள் பழங்கள் எல்லாம் நிறைய பறியுங்க. அது வந்து நமக்கு மனசுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஹாப்பி ஓணம்.